கடகராசிக்கு 2025 புத்தாண்டு எப்படி இருக்கும்? கடகராசி அப்படிங்கிறது புனர்பூசம் 4ஆம் பாகம், பூசம் 1 2 3 4ஆம் பாகம், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்களை அடக்கியது கடகராசி. கடகராசிக்காரர்கள் வெள்ளை உள்ளத்திற்கும் வெகுளித்தனமான சிரிப்புக்கும் சொந்தக்காரர்கள், சூதுவாது அறியாதவர்கள், தன்னலமற்றவர்கள், தன் உடன் இருப்பவர்களையும் தன் நிலைக்கு உயர்த்தி பார்க்கும் நல்லுள்ளம் கொண்டவர்கள். கடகராசிக்காரர்கள் தாயை போல அரவணைத்து செல்லும் அன்புள்ளம் கொண்டவர்கள். அரசாங்க வேலையில உட்காரக்கூடிய யோக பாக்கியம் அப்படிங்கிறது மேச ராசிக்காரங்களுக்கும் கடகராசிக்காரங்களுக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் விருச்சக ராசிக்காரங்களுக்கும் மட்டுமே அதிகமாக உண்டு. ஆக கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷ புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடந்து வந்த நாட்கள்ல அப்படின்னு பார்த்தாச்சுனாக்கா கடகராசிக்காரங்க அஷ்டமத்து சனியை சந்திச்சு வந்திருந்தாங்க. அஷ்டமத்து சனி அவங்க வாழ்க்கையில அவங்க படாத கஷ்டமே இல்லை, அவங்க இழக்கிறதுக்கு இனி எதுவுமே இல்லை உயிரை தவிர. அந்த அளவுக்கு அவங்க கடகராசிக்காரங்க வேலையை இழந்து, பணத்தை இழந்து, பொன் பொருளை இழந்து, பூர்வீகமான ஊருக்கு திரும்பி அங்கேயும் அவமானப்பட்டு, ஆக அவங்க இனி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு கடகராசிக்காரங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்துல இருந்த சனீஸ்வர பகவான் முதல்ல கை வச்சது வேலையைத்தான். வேலையில வேலை போறது, 2.25 வருஷத்துல 2-3 இடங்கள்ல வேலை பார்க்கறது, அந்த வேலையை பலுவோட பார்க்கறது, அதாவது நல்ல தசாபுத்தி இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு வேலை இருக்கக்கூடிய அனுகூலங்கள். சுக்கரதசை, அதாவது கடகராசியில பிறந்த ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்திருந்தா அவங்களுக்கு நடுப்பகுதியில வந்து சுக்கரதசை நடப்புல இருக்கும். ஆக சுக்கரதசை நடக்கிறவங்களுக்கு வேலை ரீதியான அனுகூலங்கள் இருக்கும். அப்படி வேலை பார்த்தவங்கள அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அந்த வேலையில இருக்கவே முடியாது, என்ன செய்ய லோன் இருக்க அப்படிங்கிற வகையில கடகராசிக்காரங்க அந்த வேலையில ரொம்ப சிரமப்பட்டு இருக்கக்கூடிய அனுகூலங்கள் அப்படிங்கிறது வந்து இருந்தது. பேச ஆரம்பிச்சாலே பிரச்சனை, குடும்பத்துல பொருளாதார தட்டுப்பாடு, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் கடகராசிக்காரங்களுக்கு இருந்தது. அது போக கடகராசி குழந்தைகளுக்கு ஞாபக மறதி, அதாவது நல்லா படிச்சிருந்த குழந்தைங்க கூட ரொம்ப சுமாரா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இளைஞர்களுக்கு கடகராசியில வந்து இருந்த சனீஸ்வர பகவான் ரிஷபத்துல இருந்த குரு பார்வையினால திருமண யோகங்களை கொண்டுட்டு வந்தார். திருமண யோகம்தான் நடந்தது. ஆனா கணவன் மனைவிக்குள்ள புரிஞ்சுக்காத ஒரு தன்மையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான வாழ்க்கையும் தான் இருந்தது. இந்த வாழ்க்கை நிலைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு அந்த அளவுக்கு தான் கடகராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அமைஞ்சு கொடுத்தது. இந்த 2025 சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி இருக்கு, குரு பெயர்ச்சி இருக்கு. உங்களுக்கு ரொம்ப ரிலீஃபா கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி. கடகராசிக்காரங்களுக்கு கும்பத்துல இருந்து மிதுனத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆவாரு. அப்படி பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு முதல்ல ஒரு மீழ்ச்சி கிடைக்கும். அதாவது இது நடுக்கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு படகு கிடைச்சி கரைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு மீழ்ச்சி கடகராசிக்காரங்களுக்கு மார்ச் மாசத்துக்கு மேல ரொம்பவே நல்லா இருக்கு. ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது மூலமா மண் மனை யோகம் அமைய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்கள் அமைய வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே இது அஷ்டமத்து சனியிலேயே மண்மனை யோகங்கள் பூர்வீகமான இடங்களெல்லாம் கெட்டி அந்த லோனெல்லாம் கெட்ட முடியாம இருப்பீங்க. இந்த வருஷம் மண்மனை அமையறதுக்கும் வண்டி வாகனங்கள் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பழைய லோன்கள் இருந்தால் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு உங்க வீட்டில் மங்கள காரியங்கள் நடத்துறதுக்கு உங்களுக்கு கடகராசிக்காரங்க நான் 50 வயசு 40 வயசு 50 வயசு தாண்டினவங்களுக்கு வந்து உங்களுடைய புத்திரத்துக்கு மங்கள காரியங்கள் நடத்தி பார்க்கறதுக்கு நிறைய சுப கடன்கள், ஒரு கடன் அடைச்சி மறு கடன்கள் வர்றதுக்கு நிறைய சுப கடன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கடகராசிக்காரங்களுக்கு நிறையவே உண்டு. ராசியினுடைய தொடக்கத்திலேயே உங்க ராசியிலேயே கடகத்துல செவ்வாய் வந்து நீசமா இருக்கிறதுனால கடகராசிக்காரங்களுக்கு பிளட் ப்ரெஷர் விஷயத்திலையும் இரத்த சம்பந்தமான வியாதிகள் ஏற்படுறதுலையும் ரொம்பவே கவனமா இருக்கணும். இரத்த அளவு குறைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புத்தாண்டினுடைய ஆரம்பத்திலேயே உங்க ராசிநாதனான சந்திரன் சூரியன் புதனோட கூடி 6ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டாரு. அப்படிங்கும்போது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு, தலை சம்பந்தமான பாரங்கள் ஏற்படுறதுக்கு, வெரிகோஸ் வெயின் அந்த மாதிரி கால் சம்பந்தமான வலிகள் ஏற்படுறதுக்கெல்லாம் கடகராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு உண்டு. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பழைய கடன்கள் அடைச்சி புது கடன்கள் வர்றதுக்கு, நிறைய சுப செலவுகள் பண்றதுக்கு, சுப கடன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அனுகூலங்கள் நிறையவே உண்டு. ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து கடகராசிக்கு 18/5/2025 மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து உண்டு. ராகு அட்டமத்தில் இருக்கிற ராகு பெரிய அளவு தொல்லைகளை வந்து கடகராசிக்காரங்களுக்கு கொடுக்கறதில்ல. அட்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனப்பட்டு இருக்கணும். கன்னி ராசியில உள்ள கேது அப்படியே சிம்ம ராசிக்கு வந்து மாறுறாரு. சிம்ம கேது ஞான கேது அப்படிங்கிறது பேரு. ஆக ஞானக்கேது நிறைய ஞானங்களை கொடுப்பாரு. கடகராசிக்காரங்களுக்கு இன்னும் என்ன ஞானம் வேணும்? அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ ஞானம். இந்த பொதுவாகவே அஷ்டம சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஞானங்களை அள்ளி தரதுக்காக வேண்டி சொந்த பந்தங்கள் எப்படி இருப்பாங்க? ஏற்கனவே கடகராசிக்காரங்களுக்கு வந்து தாய், அவங்க மற்றவங்களை வந்து தாயை போல நேசிப்பாங்க. ஆனால் தாயோடைய அன்பு அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப குறைவு தான். தகப்பனாரோடையுமே ரொம்ப அனுசரணையாக போகக்கூடிய தன்மைங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு இருக்காது. தொழில் அப்படின்னு பார்த்தாச்சுனாக்கா வந்து உங்களுக்கு உணவு சம்பந்தமான தொழில் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான எதிர்காலம் இருக்குது. உணவு சம்பந்தமான தொழில், கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சு பிழைக்கிறவங்க, தண்ணீர் கேன் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான எதிர்காலம் உண்டு. போன வருஷம் அஷ்டமத்து சனியில கருப்பு நிற தானியங்கள், எள்ளு, ஆமணக்கு, கருப்பு உளுந்து இதெல்லாம் போட்டவங்களுக்கு, விவசாயத்துல வாழை போட்டவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆக அந்த மாதிரியான விவசாயிகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் உண்டு. கால்நடை வச்சு பராமரிக்கிறவங்களுக்கு, நாலு கால் சீவராசி, அதாவது கால்நடை வச்சு பராமரிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம். அதாவது பால் இது பால், தயிர், மோர் வியாபாரங்கள் நல்லா நடக்கிறதுக்கான அனுகூலங்கள் உண்டு. அரசாங்க வேலைகளில் பார்க்குறவங்களுக்கு சம்பள ரீதியான உயர்வு உண்டு. அரசாங்க வேலைகளில் பார்க்குறவங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு சம்பள ரீதியான உயர்வு உண்டு. இளைஞர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அனுகூலங்கள் உண்டு. பெண்களுக்கு, கடகராசிக்கார பெண்களுக்கு ரொம்ப அந்த அவ்வளோ டிப்ரெஷன்லேருந்து மீண்டு வரக்கூடிய நேரங்கள் உண்டு. கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகளுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்கெல்லாம் அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான, ஏன்னா வந்து உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து குழந்தை கொடுக்கக்கூடிய, புத்திர பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு புத்தாண்டாவும் கடகராசிக்கு இது கடகராசி பெண்களுக்கு இருக்குது. ஆக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரங்களும் இந்த கடகராசி பெண்களுக்கு உண்டு. கடகராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அம்பாளோட வழிபாடு, காளி தேவியினுடைய வழிபாடு, சக்தியினுடைய வழிபாடு. ஏன்னா கடகராசி அப்படிங்கிறதே அம்பாளுடைய ராசி, அம்பாளுடைய அம்சம். அப்படிங்கும்போது பெண் தெய்வங்களான எந்த தெய்வத்தையும் வழிபடலாம். முத்துன்னு ஆரம்பிக்கக்கூடிய முத்து மாரியம்மன், முத்தாரம்மன், முத்து மாலையம்மன், பத்திரகாளியம்மன், ஆதிபராசக்தி, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, இப்படி காளியினுடைய அம்சமான எந்த ஒரு காளியையும் எந்த தெய்வத்தை நம்ம பிடிச்சாலும் அந்த தெய்வத்தை நம்ம முழுமையாக அவ பாதம் பற்றி பிடிக்கும்போது அந்த அம்பாளுடைய அனுகிரகம் குறைவில்லாமல் நமக்கு இருக்கும். கடகராசிக்காரங்க அஷ்டமத்து சனியில நடுக்கடல்ல நின்று வழி நான் எப்படி மீள போறேன் அப்படிங்கிறத வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருந்த கடகராசிக்கு இந்த 2025 சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நடுக்கடல்ல கொண்டு போட்டை கொண்டு நிப்பாட்டி ஒரு மனுஷன் கையை பிடிச்சு உள்ள வெளியில வா அப்படி எப்படி இருக்குமோ அந்த அளவு ஒரு மீழ்ச்சியை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இனி யோகமான காலம்தான். கடகராசிக்காரங்க அடகு வச்ச நகையெல்லாம் திருப்பி கொண்டு வந்துருவீங்க. பேங்க்ல வச்சிருந்த வீடு, நகை லோனு, கார் லோனு, வீட்டு லோனு அடைக்கக்கூடிய அனுகூலங்கள் நிறையவே இருக்குது. ஆக கடகராசிக்காரங்களுக்கு எப்படினாலும் இந்த வருஷம் நல்ல ஒரு யோகமான பலன்களே இருக்குது. கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் 100க்கு 100 மார்க். நன்றி, வணக்கம்.